மாமி ஒரு நாள் மல்லிகைப்பூ கொடுத்தாரா?
அடியாத்தி எதுக்கு
இது நான் யோசனை பண்ணி பார்த்தேனம்மா, அந்த வாங்கிக்க சொல்லி தந்தாரம்மா.
அடி மாமே ஒரு நாள் மல்லிகைப்பூ கொடுத்தாரு.
மாங்காத்தோ போறோம் நான் மறுநா போனேனா,
அடி மாங்கா போறோம் நீ அருணா போனே.
தேங்காய் பூ மாட்டோம் நான் சிரிச்சுக்கிட்டு இருப்பேனா. அடியா தாண்டி
என்னோடவா
ஏ மாமி வந்தா,
அங்கே
ஏ மாமி வந்தா அஞ்சி ஒரு மாங்கா தந்தா திங்கி. இழுத்து கொண்டா ஏது கொண்டா சின்ன பொண்ணா பச்சை பொண்ணு ஆசையிலே இளைவரும் வாய்க்க சொன்னா திட்டுக்க சொன்னா மாமா தந்த மாங்க அந்த மல்கோவாலாங்க
அடி மாமே ஒரு நாள் மல்லிகைப்பூ கொடுத்தாரு. விழுந்துடாத.
அம்மா கரையோரம் நான் குடிச்சுக்கிட்டு இருப்பேனா,
அடிகம்மா கரையோரம் நீ குளிச்சுக்கிட்டு இருந்து
சேலை துணி எல்லாம் நான் துவச்சிக்கிட்டு இருப்பேனா. அடியாதானே
என்னோடவா
மாமி வந்தா
அங்கே
ஏ மாமி வந்தா ஒரு சேலை தந்தா இங்கி. இழுத்து கொண்டா ஈடு கொண்டா சின்ன பொண்ணா பச்சை பொண்ணு சேலையிலே இளைவரும் வாய்க்கு சொன்னா தட்டிக்க சொன்னா மாமா தந்த சேலை அந்த மல்லியப்பூ போலே
மாமன் தந்த சேலை அதே மல்லிகைப்பூ போல மல்லிகைப்பூ கொடுத்தான்.
மாமே ஒரு நாள் ஒரு நாள் தனியாத்தா நான் வீட்டுல இருப்பேனா,
ஒரு நாள் தனியாத்தான் உன்னை நான்
மெதுவா வந்தாரா நான் மகராயினாரா.
அடியாத்தாடி என்னோடு வா, ஒரு பாயே போட்டா ஒரு பாயே போட்டா அங்கே, ஒரு விதமா பார்த்தா இங்கே. இனத்து பண்ணா ஏது பண்ணா சின்ன பிள்ளை பச்சை பிள்ளை பொண்ணு மாதிரியா கறி போல மதுமேனி படுத்து புட்டு
ஆடி மாமே ஒரு நாள் மல்லியப்பு கொடுப்பார். லெப்ட் ரைட்ல ரைட்ல லெப்ட் இறக்கு ஏத்து விழுந்துடாம மூஞ்சில அடிச்சுக்கிறாங்க.
சொட்ட என்னத்தையாவது சொல்லிக்கிறதுன்னு உன் நோனி வந்துட்டு பார்த்துக்க, ஒழுக்கமா இருந்துக்க. அப்புறம் ராமதாஸ் மாமா நல்லா இருக்கியா?
சொல்றேன் இருக்கவா?
நீ இருக்கு நக்குன,
என்ன வர்ற ஊரா இப்படி சொன்னீங்கல்ல, நான் என்ன செய்ய?
நீ இருக்க நினைச்சாலும் இங்க பத்து பைசாக்கு பிரயோஜனம் இல்ல மாமா.
ஏன்
நீ உத்து உத்து பார்த்தாலும் உன் வேட்டிக்குள்ள என்ன கிடக்கோ அதுதான் என்கிட்டயும் கிடக்கு.
அறிவை நல்ல வேலை சொல்லிட்டேன், தெரியாம வர தெரிஞ்சேன்.
அமுக்கிட்டு ஓக்காந்துக்கிற முண்டை வந்து தகத்துல போற. நீயே மூடிய மோந்து பார்த்தாலே மூணு நாளைக்கு எந்திரிக்க மாட்ட.
வெளியே சொல்லாத பேசாம.
ஆனா ராமதாஸ் மாமா உன்னை நம்பி நான் பாரின்னு கூட வரலாமியா.
ஏன்
ஏன்னா நீ உன்னைய பத்தி வள்ளல் எனக்கு மட்டும்தான் தெரியும்.
சொல்றி?
உழுக தெரியாத முண்டைக்கு ஏக்கர் கணக்கில் வயக்காடு இருந்து என்ன புண்ணியம்?
சரி, ஏன் உழுது சொல்லு.
நீ கடைசி வரைக்கும் உழுக போறதே இல்லை வயக்காடு வரைக்கும்.
ஏற்கனவே அஞ்சு பேருக்கு முன்னேற்றி பத்தவன் தெரியாதா?
நீயே வயக்காட்டுல சனி மூளை வேணாம்னு ராவிக்கிட்டு தெரியுவ, நீ இப்படி சொல்லிக்கிட்டு இருக்க. நாங்களாம் இன்னைக்கு கன்னி பெண்களா சேர்ந்து காட்டுக்குள்ள காவலுக்கு போறோம்.
காவலுக்கா?
காவலுக்கு வர்றீங்களா?
என்ன இது கணறு? நாளை பின்ன பாப்போமா?
ஏன் கணறுதா?
இன்னைக்கு வேணாம்.
உனக்கே அப்படி கணறுதே, உள்ள எனக்கு எப்படி கணறு? யாரு என்ன மாமா? அப்புறம் அந்த பொம்பளை எல்லாம் நல்லா இருக்கீங்களா? இந்த குரூப் அப்படியே உட்காந்துருக்கு, நல்லா இருப்பீங்க.
அது பூரா வைகாசி சாமி கும்பிட்றதுக்காக உட்காந்து எந்திரிச்சு போனது பூரா முருகனை பார்க்க கூடாதுன்னு போச்சு.
சாமி கூட உட்காந்துருக்கீங்களா இல்ல என்ன ஒண்ணு? அப்படி இல்லைங்க, அவருக்கு கொடுத்தது அவ்வளவுதான். ராமதாச மாமா எப்படி இருக்கு நகை நட்டெல்லாம்?
சொல்றேன். அது அது நகையாங்க
இது ஏழு வகை, இது மூணு வகை, மொத்தம் பத்து வகையா?
ஓடி லூசு நான் தான் நூத்தம்பது ரூபாய்க்கு வாங்கி
விளக்கமாறு பிச்சு ஒத்துங்க இப்படி சொல்லி தொலையாதையா. ராமதாச மாமா உண்மையை சொல்லவா?
உங்களுக்காண்டி ஒரு விஷயம் சொல்லவா? நீங்க இதை தப்பா பேசாதீங்க.
ஒண்ணுக்கு இருக்கிறது எதுல இருக்கலாம்
ஏ வாயில வேணாரு ராமதாஸ் மாமா, நீங்க வந்து பெரியப்பாவாக போறீங்க.
சொல்றேன். பெரியப்பாவா?
ஆமா.
அப்ப ஏன் அவங்க தம்பி தான் மட்டும் வந்தானா?
இல்ல மாமா, நான் இப்ப மூணு மாசம் முழுகாம இருக்கேன் மாமா. மூணு மாசம்
மூணு மாசம் முழுகாம இருக்கின்ற வகுறு ஒண்ணு அதப்பு இல்லையே.
இல்ல ஆம்பளை பையன் வாசி மாதிரி ஒட்டி போயிருக்கு.
சரி,
ஆனா என்ன ஒரே ஒரு வைத்தறிச்சல் மாமா, எந்த ஒரு பெண்ணுமே முதல் முதல்ல மாசமானா தான் புருஷன்கிட்ட தான் சொல்ல ஆசைப்படுவான்.
ஏன்? ஆமா சொல்ல முடியானே.
நானும் மாசமா இருக்க விஷயத்த என் புருஷன்கிட்ட சொல்லிடலாம் சொல்லிடலான்னு தவிக்கிற முடியல மாமா.
ஏன் சொல்ல முடியாது? வீட்டுல இருக்காரு.
இல்ல மாமா, என் புருஷன் வெளிநாடு போய் எட்டு வருஷம் ஆச்சு மாமா.
ஏன் விளக்கு மத்த எடுத்துட்டு வாங்கப்பா. எட்டு வருஷம் ஆகி வெளிநாட்டுல இருக்கேன், யாருக்கு இருந்த மாசமா?
என் புருஷனே நொட்டாத்த பக்கத்துல இருக்க ஆம்பளை இல்லையா, அவன் என்னைக்கு வெளிநாட்டுல இருக்க நான் பிள்ளை பக்கத்துக்கு
சரி, நான் வந்து சொல்லிடுறத.
நீ வந்து தகத்துல போற. ஏ தோழி வாடி கண்டார ஓடி.
பொம்பளை கூட அப்படி கட்ட மாட்டாளுகளே, எம்பிட்டு அழகா கட்டி இருக்கிற, சூப்பரா இருக்கு.
ஏன் உனக்கு என்ன வலிக்குது? நல்லா இருக்கா நல்லா இருக்கா?
இன்னும் நல்லா பாராட்டு தானே, தப்பா பேசுறேன்னா நம்மளுக்கு கூட இந்த இந்த அளவுக்கு கட்ட தெரியாது.
ஆனா ராதா
உங்கள்கிட்ட அழகா கட்டியிருக்கேன்னா என்ன உன் கை வச்சு அப்ப யாரையும் வச்சிருக்கிற.
இல்லடி ராதா, நீயும் பொம்பளவே நானும் பொம்பளவே.
ம் ம் உங்களுக்கு என்ன அதை சந்தேகம்னு கேட்கிறப்ப?
ஆனா கடவுள் உனக்கு எனக்கு ஒரு சின்ன குறைய படைச்சு போட்டியா பாத்தியா?
ம் என்னப்பா?
இவ்வளவு அழகு என்கிட்ட இருந்தும் எனக்கு அதை வச்சு பொழைக்க தெரியல.
ம் சரி,
ஆனா அம்புட்டு உன்கிட்ட இருந்தும் உனக்கு பொழக்க தெரியல.
நான் புலந்து நீ பார்த்தது இல்லையே, ஒரே புலவா பொழந்துருவேன், ஞாபகத்துல வச்சுக்க.
உன் பொழப்பு எப்படி பொழப்புன்னு எனக்கு தெரியும். ஆனா ஒரு விஷயம் ராதா,
என்ன அழுகாம சொல்லு, அழுகாம சொல்லு, அழுகாம சொல்லு.
நானும் வயசுக்கு கொஞ்ச நாள்ல இருந்து
வயசுக்கு வந்துட்டியா? நான் என்ன பண்ணுவேன்? நான் என்ன வயசுக்கு வரலையே.
வயசுக்கு வரலையா? கவலைப்படாத ராதா,
அப்பா, கன்னி பெண்கள் தானே காவலுக்கு போகணும்னு இருக்காங்க.
உன்னை ரெண்டே நாள்ல வயசு குறைக்கிறது என் பொறுப்பு.
லேகி என்ன வச்சிருக்கியா?
சீச்சி ஆஹா சீச்சி.
ஊசி, குளுக்கோஸு, வேற என்ன?
உன் வீட்டுல ஆடு மாடு இருக்கா?
மாடு வச்சிருக்கேன், அஞ்சு மாடு, ஏழு ஆடு வச்சிருக்கேன், ஏழு ஆடு வச்சிருக்கேன்.
அஞ்சு மாடு போதும் நீ வயசுக்கு வர. போதும், அது போதும்.
ஏன் ஏன்
மாடுக்கும் உனக்கும் சம்மந்தம் இல்ல. மாடு கட்டி போடுற முளைக்குச்சி இருக்குல்ல,
அம்மா இருக்கு சொல்லு.
இருக்குன்னா சரியா போயிடும். என்னடி பெணிஞ்சுக்கிட்டே இருக்க?
ஏய், முளைக்குச்சி இருக்குன்னா அதுக்கு எனக்கு என்ன சம்பந்தம்?
ராதா செல்வி,
வெள்ளக்க மாதிரி பிஞ்சு ஆயிரம் வச்சுக்க.
எனக்கும் கல்யாணம் பண்ணணும்னு ஆசையா தான் இருக்கு.
ம் ஆமா,
ஆனா எந்த மாப்பிள்ளையுமே சரியில்லடி.
உன்னை கல்யாணம் பண்ணி இந்த மாப்பிள்ளை என்ன பண்ணுவான்னு நான் கேட்கிறேன்.
விளக்கமா இருக்குன்றியா? உனக்கு என்ன வலிக்குது?
ஏன் ரொம்ப சிரமப்படுற?
என்னையும் ஒருத்தர் பார்க்க வந்தாண்டி,
என்ன பார்க்க வந்துட்டு என்ன சொன்ன? சமாளிச்சு சொல்லிட்டியா?
ஆள் அவ்வளவு அழகு.
அழகா இருப்பாரு. யார் மாதிரியே?
இந்த குருவேந்தல் பாண்டி மணிக்க ஆனா என்ன உனத்துக்கு ராதா, எனக்கு மாமியாரா மாமனாரா வரப்போற சனியங்க விளங்கவே மாட்டாங்க.
எங்கேயாவது நம்ம மாமியா மாமனார சனியங்க சொல்லிக்க மத்தா பெத்த தாய் தப்பனை தானே நினைக்கிறேன்.
அப்படி பேசாத.
இப்ப எத்த தண்ணி வார்த்தை சொல்றா பாருங்க.
அந்த மாப்பிள்ளை நான் கல்யாணம் பண்ணணும்னா உலகத்துல எந்த ஒரு பெண்ணுமே பண்ணக்கூடாததை என்னைய மட்டும் பண்ண சொல்றாங்க.
என்ன பாத்திரம் துவைக்க சொல்றாங்களா?
அது கூட செய்யல ராதா.
துணி துவைக்க சொல்றாங்களா?
சீச்சி,
வேற என்ன மாமனார் மாமியாருக்கு கை கால் அமுக்கி விட சொல்றாங்களா? சோறாக்க சொல்றாங்களா?
எந்த பொம்பளையுமே பண்ணக்கூடாத வேலை இல்ல.
வந்த விருந்தாடியை கவனிக்க சொல்றாங்களா? வேற என்ன நஞ்சா புஞ்சா அம்புட்லயும் விதை தண்ணி குழம்புக்கு சொல்றாங்களா?
அதெல்லாம் சொல்லவே இல்லடி.
வேற என்ன பண்ண பிள்ளை பார்க்க சொல்றாங்களா?
இல்லடி.
ஐயோ, வேற என்னடி பண்ண சொல்றாங்க?
அவங்க சொல்றாங்க கல்யாணம் பண்ணிட்டா சாகம் தொட்டிக்கு ஒரே புருஷன்கிட்டயே இருக்கணும்ன்றாங்கடி.
ஆ சி, அது உனக்கும் சரிப்பட்டு வராது, எனக்கும் சரிப்பட்டு வராது.
நமக்கு எப்படி உடம்புக்கு ஒத்துக்கிறேன்?
நம்ம ரெண்டு பேத்துக்குமே அது ஆகாது.
என் புருஷனை உன்கிட்டயும் உன் புருஷனை என்கிட்டயும் விட்டுட்டு.
வெள்ளக்கபாடு பிடிச்சு வேறு ஆனங்கிட்ட சிரிக்கு முகரைய பத்தியா?
ஏ ராதா, நீ வர வர அழகாத்தான் இருக்க.
ஏய் ஆ சோத்த திங்கிறேன். அம்மா வராங்க, அம்மா வராங்க.
அப்ப நாங்க என்ன பிஞ்சு வயிறு பிஞ்சு வாத்துக்க.
ஆமா இல்ல ஆஹா
ஏய், எனக்கு வர வர சங்க ஆட்டமா இருக்குடி.
ம் சங்கடமா இருக்கு. திரும்ப ஜாக்கெட்லாம் போடாமையா இருக்குதா?
புடவை எல்லாம்
எத்த தண்ணி ஜாக்கெட்டு எப்படி தச்சு போட்டுருக்கா? நாசமத்து போறோம். உங்களுக்கு எப்படி டைலர் கிடைக்கிறாங்கன்னு தெரியல. பின்னால பாருங்களேன், பின்னால பாருங்க, நம்ம கூட தோத்து போயிடுவோம்.
நானா டெய்லர்ட்ட தைக்க மாட்டேன்.
பின்னால டிக்கிய பாருங்களேன். ஓ ஆண்டவா, எப்படி நிறுத்து தண்டி வச்சிருக்கியா?
வஞ்சகம் இல்லாத உடம்புடி.
அது என்ன சுருட்டி உள்ளதை வச்சிருக்கியா?
உனக்கு இது மாதிரி வரணுமா?
ம் இல்ல, நான் ஆள் வச்சிருக்கேன் ரெடி.
ரெண்டு துண்டை உள்ள அமுக்கு சரியா போயிடும்.
எங்க வீட்டுக்காரர் இருக்காரு.
ஒண்ணும் இல்ல, பார்க்க மினுமின்னு தெரியுதுல்ல, திறந்து பார்த்தா செத்துருவேன்.
ஆமா, ஏன் எதுக்கு?
தூக்கி காட்டுனா மருந்தை குடிச்சிருவேன்.
ஆ சரி, அப்ப எதையுமே அப்ப எதுவுமே உனக்கு ஒரிஜினல் கிடையாது,
எங்க நீ ஒண்ணுதான் எடுத்து காட்டு. ஒரிஜினல் மாதிரியே தெரியுறது எல்லாமே டூப்ளிகேட்.
தெரியுதுதான், டூப்ளிகேட் தான்.
மேற்பார்வை நல்லா இருக்கா அதோட போயிடணும்.
மேக்கப் மேக்கப்லாம் இப்படி எப்படி கவர் பண்ற?
உள்ள நோண்ட ஆரம்பிச்சு நீ மாட்டிக்கிருவ.
நீ நோண்டிக்கு தானே கிடக்குற, அதுதான் தெரிஞ்ச விஷயமாச்சே. ஆ என்ன பண்றதுக்கு?
ஆனா என்ன படத்துக்கு, ஆனா உண்மைக்கும் சொல்லவா, உனக்கு இருக்கிற மாதிரி எனக்கு ஒரிஜினல் இருந்துச்சு இருஞ்சில
ம் சர்வ பூதியா இருக்கு எனக்கு மாதிரி இருக்கு. எனக்கு இருக்கிற மாதிரி உனக்கு இருக்கும்னு நினைக்காத. சர்வ பூதியா இருக்குமா? முண்டை முகரைய பாருங்க. அது எனக்கு இருக்கிற மாதிரியே இருக்கணும்னா, எனக்கு இருக்கிறதே குடமிளகா ஜெயிசில, அதை வச்சு நீ என்ன பண்ண போற? தத்திரியம் பிடிச்சவ ஆண்டவன்ட்ட வேண்டிக்க, வேற ஆளுற மாதிரி இருக்கணும்ல.
கொஞ்சமாவது இருடி, கொஞ்சமாவது நீ ஒரு பொம்பளைன்றத உணர்ந்து பேசு.
ஏய் ஒரு விஷயம் தெரிஞ்சுக்க, அப்படி மூடி வச்சிருந்தோம்னு வச்சுக்கவே, பத்து பத்து பேர் இதுக்குள்ள என்ன இருக்கு என்ன இருக்குன்னு நம்மளை போட்டு ரொம்ப டேஞ்சர் பண்ணிக்கிட்டு இருப்பாங்க.
சரி,
பட்டுன்னு திறந்து காமிச்சிட்டோம்னா ஆமா டவக்குனா சரி சரியான ரொம்ப முடியாண்டு போயிடுவாங்க.
அப்போ இப்ப மூடி வச்சா பிரச்சனை.
அப்ப திறந்து காமி காமிச்சிரு.
திறந்து காட்டவா?
ஊர்ல மழை புழு புழுன்னு பெய்யும்.
உனக்கே வலிக்குது.
பாரு கருப்பு பனியனை பாரு, தொடைய பார்த்து ஏமாந்து போயிடாதனே. வடை இங்க சுத்தமா கிடையாது.
ஆனா வடை இருக்கிற இங்க போயிடாத ஒரு பிரயோஜனம் இல்லை.
ஏய் மாநாடு சிரிக்க அண்ணன் தம்பி ஒண்ணு கொண்டே போடுவேன்.
யாரு உங்க அண்ணன்?
ஆமா ஆ சரி.
யாரு? கருப்பு சட்டையா? ஒழுக்கமா நானும் ஆரம்பத்துல இருந்து பாக்குறேன், நல்லா நாடகம் பாக்குறேன் ராசா. அப்படியே பாரு, ஏதாவது சின்ன உண்டி வேலை பாக்குற நினைச்ச எடுத்து வத்து எரிஞ்சு விடுவேன்.
யாரும் ராமதாஸ் மாதிரியே இருக்கே, நாடகம் பக்கம் வந்தாளா?
யாரு?
ஓ போயா, யாரை கேட்டியா மேடையில ஏறா?
ஏய்,
போய் நாடகத்தை பையா உட்காந்து. எங்கேயா ராமதாஸ்?
எங்கய்யா? ராமதாஸ் எங்க?
அவர் தாண்டி ஒரு எழுபத்தஞ்சாவது புருஷன்
நாடகத்துக்கு யார் இருக்க மேல இல்ல? வா இங்க உட்காரு. ராமதாஸ் இங்க வாயா.
யாரு?
இந்தா, சத்தனை போட்டு வச்சிருக்காங்க.
ஆத்தாடி அம்மா வாங்கம்மா வாங்க.
அம்மா வாங்கம்மா, எங்க வள்ளியம்மா அவர்களே. அண்ணே ரெண்டு பாப்கார்ன் ஓசில நானா பக்கமா ரெண்டு பாப்கார்னை கொடுத்து விடு முதல்ல. ஆமா நல்லா பிடிச்சு கொடுத்து விடு முதல்ல. நல்லா கிளு கிளுன்னு பாப்பேன். டான்ஸ் காப்பில ஓசியில காலை தூக்குனேன். சத்த பார்த்தமா போன மட்டும் இல்ல. ஆமா பாப்புக்கான போற.
காலத்துக்குன்னு அவிஞ்சு போயிரு கண்ணு.
உள்ள வந்து நம்பர் கொடுத்து போயிருக்காருடி.
யார் நம்பர்? உங்கள்கிட்ட நம்பர் கொடுத்து இப்படி இப்படி நான் கிட்டியத்தை அடிக்க வேணும். ராதை.